தமிழ் இலக்கிய விருது ஏற்பதற்காக வருகை புரிந்திருக்கக்கூடிய திருமிகு கண்ணையன் தட்சிணாமூர்த்தி ஐயா அவர்களை அன்புடன் அழைக்கின்றோம்.
தமிழ் இலக்கிய விருதினை ஏற்று பெருமைப்படுத்திக் கொண்டிருக்கும் திருமிகு கண்ணையன் தட்சிணாமூர்த்தி அவர்களை ஏற்புரை வழங்குவதற்காக அன்புடன் அழைக்கின்றோம்.
அனைவருக்கும் வணக்கம். இந்த தமிழ் விருது வழங்குவதற்காக என்னை தேர்ந்தெடுத்த தேர்வு குழுவினருக்கும் அதை வழிமொழிந்த இந்த பள்ளி நிர்வாகத்திற்கும் அதை ஒரு தீர்மானமாக ஏற்று இங்கே உறுதி எடுத்த பள்ளி ஆசிரியர்கள், மாணவர்கள், உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பள்ளியிலே படிக்கின்ற வாய்ப்பு பெற்ற நீங்கள் பெரும்பேறு பெற்றவர்கள். உங்களை வாழ்த்துகிறேன். உங்களுக்காக ஒரு செய்தியை சொல்ல வேண்டும் என்றுதான் இந்த தேர்வு குழுவினர் என்னை கேட்டிருந்தார்கள். ஒரு செய்தி அல்ல, ஒரு மந்திரமே சொல்கிறேன். நான் சாமியார் என்று நினைத்து விடாதீர்கள். 3 சொற்கள் உள்ள மந்திரம்: கனிவு, பணிவு, துணிவு. இந்த 3 சொற்களை ஒரு மந்திரமாக உங்கள் வாழ்க்கையில் கொள்ளுங்கள். நிச்சயம் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். கனிவு, உங்களிலும் கீழானவர்கள், ஏழ்மையானவர்கள், வலு குறைந்தவர்கள், சிறியவர்கள், இவர்களிடத்திலே கனிவோடு இருங்கள். பணிவு, உங்களிலும் பெரியவர்கள், அறிவில் சிறந்தவர்கள், பெரியவர்கள், மேன்மையானவர்கள், அவர்களிடம் பணிவாக இருங்கள். துணிவு, இந்த வாழ்க்கை எப்பொழுதும் சுமூகமாக செல்லக்கூடியதல்ல. அது சவால்கள் நிறைந்தது, இடர்கள் நிறைந்தது. எப்பொழுதும் அது நாம் எதிர்பார்ப்பது போல் இருப்பதில்லை. அந்த வாழ்க்கையை எதிர்கொள்ளும் பொழுது எதிர்படுகின்ற இடர்களை நீங்கள் துணிந்து தகர்த்தெறியுங்கள், துணிந்து செயல்படுங்கள். வாழ்க்கை உங்களுக்கு நிச்சயம் வெற்றியை கொண்டு தரும். உங்களிடம் எவ்வளவோ அறிஞர்கள் வந்து இங்கே பேசியிருப்பார்கள், நிறைய செய்திகளை சொல்லியிருப்பார்கள். நானும் ஒன்றை சொல்கிறேன் என்று இந்த கனிவு, பணிவு, துணிவு என்ற மந்திரத்தை கொள்ளுங்கள். இன்னொன்று, படிப்பதற்கு கற்றுக்கொள்வதற்கு முடிவே இல்லை. என்னொருவன் சாந்துணையும் கல்லாதவாறு என்றுதான் நம்முடைய பாட்டன் திருவள்ளுவன் சொல்லியிருக்கிறான். கற்பதற்கு கற்றுக்கொள்வதற்கு என்றும் முற்றுப்புள்ளி கிடையாது. அது பள்ளிக்கு வெளியேயும் நடக்கிறது, அதை பள்ளிக்கு உள்ளேயே இங்கே நடத்தி காட்டுகிறார்கள். அதற்கான வாய்ப்பு உங்களுக்கு கிடைத்திருக்கிறது. தொடர்ந்து படியுங்கள். கற்றுக்கொள்வது நீங்கள் ஈடுபடுகின்ற துறையினிலே உங்களை செழுமைப்படுத்தி கொள்வதற்கும் கூர்தீட்டிக் கொள்வதற்கும் மேன்மை உறுவதற்குமாக அது அமையும் என்று சொல்லி உங்களுக்கு என்னுடைய நல்வாழ்த்துக்களை தெரிவித்து எனக்கு வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.
தமிழ் இலக்கிய விருதிற்கான ஏற்புரை வழங்கிய திருமிகு கண்ணையன் தட்சிணாமூர்த்தி அவர்களுக்கு நன்றி உரித்தாக்கிக் கொண்டு.